நண்பா, இந்த வீடியோ வந்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கு தான் நண்பா. நண்பா, எம்டி வண்டி வருது, லோடு வண்டி ஆப்போசிட்டில் வருது. எம்டி வண்டி வழி விடணுமா, லோடு வண்டி வழி விடணுமா? எம்டி வண்டி தான் வழி விடணும். ஒரு லோடு வண்டி என்ன பண்ணிட்டாருன்னா, லைட்டாக ஒதுங்கின உடனே வண்டி அப்படியே அப்செட் ஆகி வண்டி கீழே விழுந்துச்சு நண்பா. இந்த வீடியோ எதுக்கு சொல்கிறேன்னா, நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், அனுபவப்பட்டவங்க மட்டும் இந்த வேலைக்கு வாங்கணும் நண்பர்களே. அனுபவம் இல்லாமல் அந்த வேலைக்கு யாரும் வராதீங்க. ஏன்னா எம்டி வண்டி வந்து ஓரம் வழி விட்ருக்க போகுது, நீங்கள் எதுக்கு அவ்வளோ அவசரப்பட்டு கப்புன்னு வழி விட்டீங்க? ஒரு செகண்டில் நடந்த விபத்து நண்பர்களே இது. எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது ஓனருக்குலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நண்பர்களே. ஒரு செகண்டில் நடந்த விபத்து இது. நீங்கள் ஒரு நிமிஷம் நீங்கள் பொறுமையாக இருந்திருந்தால் இவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்காது. இவ்வளோ பெரிய விபத்து நடந்து விட்டது பாருங்க நண்பர்களே. அந்த நிமிஷமே வந்து யாரும் வந்து உதவி பண்ணல நண்பர்களே. அந்த குவாரியிலேருந்து 2 இட்டாச்சி வந்து சப்போர்ட் பண்ணிச்சு நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி வண்டியை மீட்டாச்சு நண்பர்களே. இருந்தாலும் ஒரு அவேர்னஸ் கோசம் அந்த வீடியோ நான் போடுறேன் நண்பர்களே. அனுபவம் இல்லாமல் டிப்பர் வேலைக்கு யாரும் வராதிங்க. அனுபவம் இருந்தால் மட்டும் வாங்க. ஏன்னா ஒரு வண்டியோட ரேட் வந்து 54 லட்ச ரூபாய் நண்பர்களே. நம்ம வண்டி வந்து நம்ம வண்டி மாரி தான் நம்ம கையில் கொடுக்குறாங்க. விபத்துன்றது வந்து எப்படின்னா, தூக்கத்தில் விடுறது தான் விபத்து. தெரிஞ்சு விட்றோம் பார்த்தியா, அது வந்து பெரிய பெரிய தப்பு நண்பர்களே. அந்த தம்பிக்கு ஒன்றும் ஆகலை, எதனா ஆயிருந்தா நான் இருக்கிறது. அந்த தம்பிக்கு ஒன்றும் ஆகலைன்னு சொல்ல நண்பர்களே, அவனுக்கும் சின்ன ஒரு கிராட்சி தான். சப்போஸ் அவன் ஒரு உயிருக்கு எதனா ஒரு ஆபத்தாக இருந்தால் அந்த உயிரை வந்து ஓனரால் திருப்பி கொடுத்துருக்க முடியுமா? இல்லை குவாரிக்காரனை கொடுத்துருக்க முடியாதா? முடியுமா? எதுவுமே முடியாது நண்பர்களே. எதனாலன்னா நம்ம உயிர் வந்து நம்ம தான் சுதாரணமாக பார்த்துக்கணும் நண்பர்களே. சரிங்களா? ஒரு செகண்டில் நடந்த விபத்து நண்பர்களே இது. ஒரே ஒரு செகண்டு தான். நல்லா வந்திருந்த வண்டி அப்படியே மண் சரிஞ்சு லெஃப்டில் கீழே வந்து போச்சு. ஒரு செகண்டில் நடந்த விபத்து இது. சரிங்களா? அதிர்ஷ்டவசமாக அந்த தம்பி உயிர் போயிச்சிட்டான். அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒன்று ஆகி போயிருந்தால் யார் வந்து இதுக்கு பதில் சொல்ல போகிறாங்க? நம்ம வீட்டு குடும்பம்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். குடும்பத்தை நினச்சி இந்த வண்டியை ஓட்டுங்க. நம்ம குடும்பத்தை நினச்சி தான் இந்த வண்டியை ஓட்டணும் நண்பர்களே. ஏன்னா இது ஓட்டுற தொழில் வந்து அந்தமாரி தொழில் இது. கல்குவாரியிலேருந்து நம்ம மேலே வரோம். சரிங்களா? தூக்கத்தில் நடக்குதுன்றது ஆட்டோமேட்டிக்கான ஒரு விபத்து. தெரிஞ்சு உயிர்த்துன்றது வந்து இதை ஜீர்ணிக்கவே முடியாது நண்பர்களே. அப்படின்றதால வண்டியை வந்து கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க நண்பர்களே. ரொம்ப கவனம் முக்கியம் நண்பர்களே. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம டிரைவர் ஆகிட்டோம், லைசன்ஸ் நம்ம கையில் இருக்குது, இம்மா பெரிய வண்டி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க, நம்ம ஓட்டுவோம் அப்படின்னு யாரும் வராதிங்க, சரிங்களா? அனுபவம் இருந்தால் மட்டும் இந்த வேலைக்கு வாங்க நண்பர்களே. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்கிறேன், அனுபவம் இல்லாமல் இந்த வேலைக்கு யாரும் வராதிங்க வராதிங்க, நம்ம உயிருக்கே ஆபத்து தான் அப்படின்ட்டு, சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து மழை நேரம் நண்பர்களே. மழை வந்து ஒரு நாள் தவறாமல் பெஞ்சின்னு தான் இருக்குது. அது வந்து எப்பயுமே நம்மளுக்கு ஆபத்து தான். இருந்தாலும் நம்ம தான் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும் நண்பர்களே. வண்டி விழும்போது என் கண்டு கண்ணால் நான் பார்க்குறேன், அப்படியே மனசு கொஞ்ச நேரத்தில் அப்படியே பத பதச்சு நண்பர்களே. சத்தியமாக அப்படியே அந்த ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆகிப்போச்சு அந்த வண்டி விழும்போது. அதோட அந்த தம்பிக்கு எதனா ஆயிடுச்சான்னு தான் நான் ஓடினேன். வண்டி போனால் ரெடி பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை கிடையாது. அந்த தம்பிக்கு எதனா ஆயிடுச்சோ அப்படின்ட்டு போனேன். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, கண்டிப்பாக அந்த தம்பியை நல்லபடியாக எந்த ஒரு விபத்தும் இல்லாமல் அந்த தம்பியை கண்டிப்பாக நல்லபடியாக கொடுத்துருக்குறாரு. ஏன்னா இது வந்து திருப்பி வந்து மறு பிறவி போயிச்ச மாதிரி நண்பர்களே. ஆமாம், திருப்பி வந்து மறு பிறவி எடுத்த மாதிரி. அங்கே ஒருத்தர் வேலை செய்கிறாரு பார்த்தியா, அவர் தான் செல்வம். அவர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஐடியா கொடுத்து அந்த வண்டி எடுக்கிறாங்க பாருங்களேன். அங்கே பாருங்கள், வண்டியை வந்து ரெண்டு இட்டாச்சி ஜேசிபி வந்து வண்டி எடுக்கிறாங்க பாருங்களேன். வண்டி எடுத்தாச்சு. வண்டி உயர கண்டிஷன் எடுத்துகிட்டு போனோம். வண்டி நல்லபடியாக சேஃப்டியாக, வண்டிக்கு எந்த ஒரு சேதாரமும் கிடையாது. சின்ன ஒரு கண்ணாடி மட்டும் தான் வஞ்சி போச்சு, மற்றபடி எந்த ஒரு வண்டிக்கு சேதாரமும் இல்லை. இருந்தாலும் நமக்கு ஒரு கஷ்டம் இல்லை, வண்டி வந்து போச்சு கவுந்து போச்சு அப்படின்ட்டு. வண்டி நல்லபடியாக மீட்டாச்சு நண்பர்களே. ஏன்னா அந்த குவாரியில் இருக்கிறவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க இல்லைன்னா இந்த வண்டியை மீட்டிருக்க முடியாது. மீட்டிருக்கலாம், நம்ம செலவு பண்ணி மீட்டிருக்கிற மாதிரி இருந்திருக்கும். குவாரியில் வந்து ஒரு ரூபா செலவு இல்லாமல் வண்டியை ஏந்து நிப்பாட்டியாச்சு நண்பர்களே. வாங்க, நல்லபடியாக வண்டியை மீட்டாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சரி நண்பர்களே, ஏதாவது இந்த வீடியோ முடிச்சுப்போம். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோலாம் வந்து டிரைவர் தான் சப்போர்ட் பண்ணணும் நண்பர்களே, சரிங்களா?